மம்தா பானர்ஜி முதலமைச்சராக இருக்கின்ற கல்கட்டாவில் மருத்துவமனையில பயிற்சி டாக்டர், MBBS முடிச்சிட்டு மேற்படிப்பு படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண் டாக்டர், பெண் டாக்டரை ஒருவர் பலாத்காரம் செய்து கற்பழிப்பு செய்து படுகொலை செய்யப்படுகிறார். கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், எழுச்சி, கண்டன குரல்கள் ஏற்பட்டது இந்தியா முழுசும். ஒரு கற்பழிப்பு, ஒரு கொலைக்கு கல்கட்டாவில் நடைபெற்ற அந்த கற்பழிப்புக்கு இந்தியா முழுவதும் உச்சநீதிமன்றம் தானாவே முன்வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறது. 45 நாட்கள் மருத்துவமனை செயல்படல, மருத்துவர்கள் போராட்டம் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. அங்க ஒரு கற்பழிப்புக்கு, கொடூரமான கற்பழிப்பது ஸ்தம்பித்து போயிருக்கிறது. ஆனா இங்க தமிழ்நாட்டில் பெண்கள் பாதிப்புக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லை. இந்த ஆட்சியாளர்கள் அதை பற்றி கவலை இல்லை. எங்கேயாவது ஸ்டாலின் முதலமைச்சர் பேசியிருக்கிறாரா? கண்டனம் தெரிவித்திருக்கிறாரா? தெரிவித்திருக்காரா? பேசியிருக்கிறாரா? சென்னையில் நடந்த கற்பழிப்பை நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் சொல்லியிருக்கிறாரா? தஞ்சாவூரில் நடந்த கற்பழிப்பு பேசியிருக்கிறாரா? சிவகங்கையில் நடந்த கற்பழிப்பு பேசியிருக்கிறாரா? புதுக்கோட்டையில் நடந்த கற்பழிப்பை பற்றி பேசியிருக்கிறாரா? இந்த ஊடகம் பேசிக்கிறதா? பத்திரிகைக்காரர் பேசியிருக்காங்களா? ஏன்னா எல்லா பத்திரிகை ஊடகங்களும் இன்றைக்கு மிரட்டப்படுகிறது. ஒண்ணு மிரட்டப்படுறாங்க, இல்ல விலை பேசிட்டாங்க. பத்திரிகையின் டிவியில் வருவது எல்லாம் ஒரு சாராரான செய்தி தான். முழுக்க முழுக்க திமுகவுக்கு இன்றைக்கு ஒத்து ஊதுகின்ற நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரசு செய்கின்ற தவறுகளையும் மறைக்கிறது. பத்திரிகையில் மக்களுக்கு எடுத்து சொல்ல தவறுகிறது. தங்களுடைய கடமையிலிருந்து தவறி இருக்கிறது. பத்திரிகை மட்டும் முழுமையாக சுதந்திரமாக செயல்பட்டிருந்தால் இந்த அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு 2 ஆண்டுக்கு முன்னமே தூக்கி எறியப்பட்டிருக்கும். இதான் உண்மை.